ம். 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 யாருங்க நீங்க? என்ன வேணும்?
மேடம், நான் பக்கத்தூர்ல இருந்து வரேன். என் காரு ரேடியேட்டர் ஹீட் ஆகி பிரேக் டவுன் ஆயிடுச்சு மேடம். கொஞ்சம் தண்ணி ஊத்தணும். அக்கம் பக்கம் எல்லாம் தேடி பார்த்தேன், எங்கேயுமே தண்ணி கிடைக்கல மேடம். சரி கடையிலயாவது வாங்கி ஊத்தலான்னு பார்த்தா இந்த ஊர்ல எல்லா கடையும் மூடி இருக்காங்க மேடம். தயவு செஞ்சு கொஞ்சம் தண்ணி கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க மேடம்.
தண்ணி எல்லாம் கொடுக்க முடியாதுங்க, நீங்க கிளம்புங்க.
Madam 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 ப்ளீஸ் மேடம், பக்கத்துல வேற எந்த வீடும் இல்ல மேடம்.
அட
நான் வேற அர்ஜென்ட்டா ஒரு இடத்துக்கு போகணும். கார் அப்படியே விட்டு போக முடியாது. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மேடம்.
எங்க தண்ணி எல்லாம் கொடுக்க முடியாதுங்க, கிளம்புங்க.
மேடம் மேடம் please madam.
ம்.
நீங்களும் இந்த மாதிரி வெளியில போகும்போது உங்க கார் நின்னு போச்சுன்னா அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க மேடம்? நீங்க இன்னைக்கு ஹெல்ப் பண்ணாதானே நாளைக்கு உங்களுக்கு ஒண்ணுன்னா மத்தவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க மேடம்.
சரி வரேன் இருங்க. ம். எங்க போயிட்டான் அந்த ஆளு? தண்ணி வேணும்னு கேட்டாரு, உள்ள போய் தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்குள்ள ஆளையே காணோம். ம். இதுக்கா அவ்ளோ பேச்சு பேசினா அவன்? ம். ம். ஏய், நீ தண்ணி வேணும்னு கேட்டு வந்த ஆள் தானே?
ம், ஆமா, நான் தான் உங்கள்ட்ட தண்ணி கேட்டு வந்தேன்.
வீட்டுக்குள்ள எப்படி வந்த?
உள்ள எப்படி வந்தேன்னு தானே கேக்குற? என்ன வாசல்லயே நிக்க வச்சுட்டு நீ உள்ள தண்ணி எடுத்து வர போனல, அந்த கேப்ல உன் ரூம்குள்ள வந்து ஒளிஞ்சுக்கிட்டேன்.
ம். முதல்ல நீ வீட்டை விட்டு வெளியே போ, இல்லன்னா போலீஸ கூப்பிட வேண்டியதா இருக்கும்.
ஆ சரி, நான் போயிடுறேன். அதுக்கு முன்னாடி மரியாதையா உன் கழுத்துல இருக்கிற செயினை கழட்டி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, சைலண்டா நான் கிளம்பிடுவேன். இல்லைன்னு வச்சுக்கோ, இங்க ஒரு மர்டர் நடந்துரும். என்னை பத்தி உனக்கு தெரியாது. அனாவசியமா என்ன ஒரு கொலை பண்ண வச்சிடாத.
என்ன ஒண்ணும் பண்ணிடாத, நான் தந்துடுறேன்.
குடு, சீக்கிரம் குடு.
இரு, கத்தாத. ம். இந்தா.
ம் ஹம். இங்க பாரு, நான் வெளியில போனதுக்கு அப்புறம் போலீஸ்க்கு ஃபோன் போட்டு என்னை பத்தி ஏதாவது டீட்டெயில் சொன்னேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, திரும்பி வந்து உன் கழுத்தறுத்து போட்டுருவேன். ம், புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சுது.
ம்.
ரேடியேட்டர் ப்ராப்ளம் ஆயிருச்சுன்னு தண்ணி கேட்டு வீட்டுக்கு வந்தான். சரி, தண்ணி எடுக்கறதுக்காக உள்ள போய் திரும்பி வந்து பார்த்தா ஆளு அட்ரஸே காணோம். உள்ள வந்து பார்த்தாக்கா எனக்கு முன்னாடி என் ரூம்லயே வந்து ஒளிஞ்சுகிட்டு கடைசியில என் செயினையும் ஆட்டைய போட்டு போயிட்டான். எப்படியெல்லாம் பிளான் பண்ணி திருடுறானுங்க. நல்லவன் மாதிரியே வந்து செயின் ஆட்டைய போட்டு போயிட்டானே. இதுக்கு மேல யாரையும் நம்பக்கூடாது. ம். ம்.